உங்களுக்கு விவசாய பண்ணை நிலம் வாங்குற கனவு இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். திருப்பூர் மாவட்டத்துல Avinashipalayam Kangeyam to Trichy bypass road Samanthampalayam பிரிவுல தான் அமைஞ்சிருக்கு நம்ம குயின்ஸ்லாண்டோட பண்ணை நிலம். இங்க ஒவ்வொரு சைட்டை சுத்தியும் 20 தென்னை மரமும் பழ மரங்களோட சேர்த்து நம்ம 28 சென்ட் வரை நிலம் வாங்கலாம். நம்ம குயின்ஸ்லாண்ட்ல இருக்கிற வசதிகள் பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல், சுமார் 1500 பேர் அகாமடேட் பண்ற மாதிரி வசதி மிகுந்த ஏசி மண்டபம், குழந்தைங்களுக்கு பிடிச்ச பார்க், 50 அடி தார் ரோட் வசதிகளோட 24 மணி நேரமும் நம்மள பாதுகாக்கிற சிசிடிவி கேமராக்களும் இருக்குங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு சைட்லயும் 28 சென்ட் இடம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம 30+ அம்யூனிட்டிஸ் லைஃப் டைம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எங்க பார்த்தாலும் பசுமையான அமைதியான வாழ்க்கைய இப்பவே உங்களுக்கு சொந்தமாக்குங்க. கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. போன்ல பேசுறதை விட நேர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். உங்களோட பண்ண நல்ல கனவை நனவாக்குறது என்னைக்கும் குயின்ஸ்லாண்ட் ஃபார்ம்லேண்ட் மட்டுமே. இத்தனை ஃபீச்சர்ஸ் இருக்கிற நம்ம குயின்ஸ்லாண்டுக்கு இன்னைக்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க.